ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு இந்தியா சைனா போரில் நம்மளால் சைனா கூட ஜெயிக்க முடியவில்லையே, இப்படி தோல்வியோடு திரும்ப செல்கிறோமே என்று விரக்தியோடு பின்வாங்குகிறார்கள் இந்திய ராணுவ வீரர்கள். காரணம், அந்த போரில் எண்பதாயிரம் சீன ராணுவ வீரர்கள், அதிநவீன ஆயுதங்கள் என்று பயங்கர பலசாலியாக இருந்தது சைனா. இந்திய வீரர்கள் எல்லாம் பயந்து ஓடிவிட்டார்கள். நமக்கு தான் வெற்றி, இனிமேல் அருணாச்சல பிரதேஷ் நமக்கு தான் என்று இந்திய எல்லைக்குள் முன்னேறி கொண்டு வருகிறது சீன ராணுவம். ஆனால் திடீரென்று குண்டடிப்பட்டு ஐந்து சீன ராணுவ வீரர்கள் இறந்து போகிறார்கள். இந்திய ராணுவம் தான் பயந்து ஓடிப் போய்விட்டதே, கண்ணுக்கு எட்டுன தூரம் வரையும் யாரும் இல்லையே, அப்போ யாரு சுட்டது என்று பயந்து போன சீன ராணுவம் இந்தியாக்குள் வருவதை நிப்பாட்டி அங்கேயே இரவு தங்குகிறார்கள். இரவு நேரத்திலும் எங்கிருந்தோ குண்டு வருகிறது. கொத்து கொத்தாக சீன ராணுவ வீரர்கள் இறந்து போகிறார்கள். கிட்டத்தட்ட எழுபத்தி இரண்டு மணி நேரம் தொடர்ச்சியாக சுத்தி சுத்தி தோட்டாக்கள் வந்ததனால் சீன ராணுவம் கதிகலங்கி போய்விட்டது. அங்கே மறைந்திருந்தது யார் தெரியுமா? இந்திய ராணுவ வீரர் ரைபிள் ஸ்பெஷலிஸ்ட் ஜாஸ்வாத் சிங். சீனாக்காரர்களுக்கு பயந்து என் தாய் நாட்டை விட்டு கொடுக்க மாட்டேன் என்று தனி ஒரு ஆளாக நின்று முன்னூறு சீன ராணுவ வீரர்களை கொன்று குவித்துள்ளார். இந்த வீரர், இவரின் தைரியத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் இதனை போன்று தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.